Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு சமைக்காத காலை உணவு வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் வச்சு ஒரு சாலட் ரெசிபி வந்து செய்ய போகிறோங்க. இந்த சாலட் வந்து ஒரு இயற்கையான முறையில் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த ஒரு வாழைக்காய் வந்து நம்மளுக்கு தேவைப்படாதுங்க. இதில் பாதி மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இது தோலெல்லாம் சீவிட்டு பாதி வாழைக்காய் மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் நாரெல்லாம் இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாதி காய் மட்டும் எடுத்துக்கலாங்க. வாழைக்காய் வந்து இந்த சைஸ்க்கு பாதி வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த வாழைக்காய் வந்து நம்ம துருவிக்கலாங்க. நீங்கள் இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வந்து மிக்சியில் போட்டு கூட நல்லா ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வாழைக்காய் வந்து இந்த அளவுக்கு துருவி எடுத்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம எல்லாமே மிக்சிங் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த மிக்சிங் பவுல் வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம துருவன வாழைக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து வேர்க்கடலை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். கார்ன் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து பச்சையாக தான் சேர்த்துறேங்க, எதுவுமே வேக வைக்கல. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து ஒரு ஸ்பூன் அளவு நல்லா துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நீங்கள் அதாவது இஞ்சியை வந்து இந்த மாதிரி துருவி சேர்த்தணும் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே ஈவனாக கலந்து வருங்க. அடுத்து கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. அதாவது சாலட்க்கு எவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாங்க. புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாமே உங்களுடைய நீங்கள் எந்த அளவுக்கு சாலட் வந்து எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாலட் தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்த்திட்டேங்க. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த சாலட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிச் ப்ரோட்டீனாகவும் இருக்குங்க. அதே டயத்தில் வந்து உங்களுக்கு இந்த வாழைக்காய் வந்து நம்மளுடைய இதய தசைகளுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட்டும் இதில் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ சாலட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது நம்ம இந்த மாதிரி இயற்கை உணவு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் இயற்கை உணவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு காலை நேரம் வந்து நீங்கள் இயற்கை உணவு வந்து எடுத்துக்கலாங்க. அது வந்து ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவாகவும் இருக்கும். இது வந்து நல்லா நீங்கள் வந்து மென்று சாப்பிடணும். மென்று அந்த உமிழ்நீரோடு சேர்ந்து நீங்கள் சாப்பிடும் பொழுது நல்லா டைஜஷன் ஆகும். நல்லா அந்த எனர்ஜி வந்து நம்மளுக்கு நல்லா கன்வெர்ட் ஆகுங்க. நம்ம உடம்புல என்ன நோய் இருந்துச்சு அப்படின்னாலுமே வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு இயற்கை உணவு வந்து நம்ம தொடர்ந்து எடுக்கும் பொழுது அந்த நோய் வந்து படிப்படியாக குறைஞ்சு நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் வந்து மேம்படுங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சாலட் ரெசிபி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.